நல்ல ஹெல்தியான டீ கேக். இந்த கேக் செய்யறதுக்கு மைதா மாவு, கோதுமை மாவு, ரவை அது போல் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு சூப்பரான பொருள் வச்சு இந்த கேக் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கேக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 100 ml அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு பதில் நீங்கள் 100 ml தயிர் கூட சேர்த்துக்கலாம், முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தால். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சர்க்கரையில் அடித்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 75 ml அளவுக்கு ரீஃபைண்டு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக அடித்து நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நுர பொங்க அடிச்சுட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் மாவு 2 கப்பு, நம்ம சர்க்கரை பால் எடுத்தோம் பாருங்கள், அதே கப்பில் 2 கப்பு அளவுக்கு எடுத்துக்கிறேன். எதில் நீங்கள் எல்லாம் அளந்து எடுக்கிறீங்களோ அதே இதில் மாவையும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் இருக்கும். உங்கள்கிட்ட இது போல் சின்னதாக பவுல் இல்லாட்டினா டம்ளரில் கூட நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மாவை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கேக் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக செய்து கொடுக்கலாம். அடுத்தது டீக்கு வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாவில் தான் இந்த கேக் செஞ்சிங்களான்னு ஆச்சரியமாக பார்ப்பீங்க. நான் இது என்ன மாவுங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது போல் ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு ட்ரெயில் நெய், வெண்ணெய், எண்ணெய் ஏதாவது அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ மாவு கரெக்டான பதமாக இருக்குது. இப்படி இருக்கணும் மாவுடைய பதம். உங்ககிட்ட இது போல் ட்ரை இல்லாட்டினா சாப்பிடும் தட்டு, ரவுண்டு தட்டு இருந்தால் அதில் கூட நீங்கள் ஊற்றி வேக வைக்கலாம். இல்லை தான் சின்னதாக கிண்ணம் அது போல் எது இருந்தாலும் நீங்கள் அதில் ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு மாவை சேர்த்துக்கிறேன். மாவு பாருங்கள், இது போல் பதம் இருக்கணும். இப்படி மடிஞ்சு மடிஞ்சு விழணும், இதுதான் கரெக்டாக இருக்கும். ஏர் பபுள்ஸ் இருக்கும். லைட்டாக இது போல் தட்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம இதை வேக வைக்கணும். ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் சிம்மில் லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். இதை தூக்கி வைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட எந்த ஸ்டாண்ட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட இடியாப்ப தட்டு, பழைய தட்டு இருக்குது, ஓட்டை போட்டது, அதை தான் நான் இதில் வச்சுட்டு இதில் வந்து மாவு எடுத்து வச்சு நான் வேக வைக்க போகிறேன். நான் இன்றைக்கி செய்த இந்த கேக்கு மாவு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொடுப்பாங்க பாருங்கள், சத்து மாவு பால்வாடி குழந்தைங்களுக்கு. அந்த மாவை வச்சு தான் இந்த சூப்பரான கேக் செஞ்சேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் கழித்து மேலாக நான் வந்து நட்ஸு சேர்த்து கொடுத்துக்கிறேன். நட்ஸு வந்து சேர்க்குறது உங்களுடைய விருப்பம்தான். இருந்தால் உங்கள்கிட்ட நட்ஸு ஏதாவது முந்திரி, பாதாம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா டூட்டி ஃப்ரூட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துனோம்னா உள்ளார போயிடும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துனோம்னா மேலாக பார்க்க அழகாக இருக்கும். நான் வீடியோக்காக சேர்த்துருக்கிறேன். இப்போ திரும்பி மூடி போட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம், மொத்தமாக 25 நிமிஷம் நான் வேக வச்சுக்கிட்டேன். சிம்மில் வச்சு ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இது போல் ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்குறேன். 25 நிமிஷம் கழித்து ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு, ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ட்ரையில் கவுத்துக்கலாம். சத்து மாவு வச்சு இவ்வளோ சூப்பராக கேக் செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
சத்து மாவை வச்சு நீங்கள் உருண்டை இது போல் தான் செய்து கொடுத்துருப்பீங்க பசங்களுக்கு. இது போல் கேக்காகவும் நீங்கள் செய்து கொடுக்கலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். நிறைய பேர் அந்த மாவை பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு பண்ணுவீங்க, இது என்னடா செய்கிறது அப்படின்னு. இனி அது போல் செய்ய தேவையில்லை. இது போல் கேக்காக செய்து வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரையும் நீங்கள் வெளியில் வச்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கேக்கு. இதை சத்து மாவில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்கங்க. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நல்ல பஞ்சு போல் இருந்துச்சு கேக் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து உங்கள்கிட்ட பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செய்து பாருங்கப்பா.